குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பால்பண்ணை துவாக்குடி சர்வீஸ் ரோடு கூட்டமைப்பினர் அவங்க மற்றும் இங்கே மாவட்ட ஆட்சியர், தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த அதிகாரிகள் பல இந்த துவாக்குடி பால்பண்ணை இந்த சர்வீஸ் ரோடு சம்பந்தமான அந்த வேலை சம்பந்தமான துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும் இன்றைக்கி சந்தித்தாங்க. இதில் குறிப்பாக வந்து இந்த நில கையகப்படுத்துறது எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க, எப்போ முடிப்பாங்க அப்படிங்கிற அதுக்குண்டான சில கேள்விகளுக்கு வந்து அவங்க மாவட்ட ஆட்சியர் அது பதில் சொல்லியிருந்தாங்க. இவங்க மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, இனியும் கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக அது காலதாமதமாக இருக்குது. மேற்கொண்டும் இது காலதாமதம் இல்லாமல் அவங்க கோர்ட்டுடைய ஆர்டர்ஸ் படி அந்த அந்த சர்வீஸ் ரோடு வந்து விரைவில் அவங்க செயல்படுத்தணுங்கிறதான் அவங்களுடைய வேண்டுகோள். அதுக்குண்டான சந்தேகங்கள் எல்லாமே அது கேட்டிருந்தாங்க. மாவட்ட ஆட்சியரும் அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை வச்சுக்கிட்டு அதுக்குண்டான பதில்களை கொடுத்துருந்தாங்க. அந்த நில கையகப்படுத்துகிற பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல அது கிட்டத்தட்ட 50 விழுக்காடு அதை முடிச்சிருக்கிறாங்க. சில இடங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஒரு மாதத்துக்குள்ளே அது நிறைவேறுங்கிறத அந்த தகவலை அந்த துறை சார்ந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் அது அந்த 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 பொதுவாக என்னென்னா, அவங்க என்னென்னா இந்த 3 மாதத்துக்குள்ளே இந்த தேர்தலுக்கு முன்னாடியே இந்த பணிகள் ஆரம்பிக்கப்படணும், இந்த வேலைகளும் முழு நிறைவடைங்கிறத இங்கே ஜனங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. மாவட்ட ஆட்சியர் அதுக்குண்டான அந்த அந்த தெளிவான பதிலை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்க
இந்த
இல்லை, இந்த சர்வீஸ் ரோடு பிரச்சனைங்கிறது பல வருடமாகவே இருக்குது. இது வரைக்கும் தீர்க்கப்படாத தமிழக அரசு தான் காரணம். ஏன்னா மத்திய அரசு எல்லாமே கொடுத்தும் தமிழக அரசு வந்து அதை இட ஒதுக்கீடு பண்ணி தர மாட்டேங்கிறாங்க சர்வீஸ் சாலைக்கு.
இல்லை, இது என்னன்னா, இல்லை நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு நான் நீயும் அதுக்குண்டான பதிலை கொடுக்கலாம்.
பல வருட குற்றச்சாட்டாக இருக்குது.
இதில் நில கையகப்படுத்துறதுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 600 கோடி. இது ஏதோ 15 வருஷத்துக்கு முன்னாடி நில மதிப்பும் இன்றைக்கி இருக்க நில மதிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட 600 லட்சம் கோடி வந்து தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு நிதியை வந்து நம்மளோட இன்றைக்கி இருக்கிற உங்களுக்கே தெரியும், உங்கள் ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு உண்டான இந்த பிரச்சனைகள், நிதி நமக்கு வராத சில காரணங்களாலையும் இவ்வளோ பெரிய நிதியை வந்து ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து மாநில அரசு இருந்தது. அந்த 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 அதனால் வந்த காலதாமதம் நான் பார்க்குறேன். நான் இருந்த போதிலும் இன்னைக்கு இன்னும் இந்த இந்த இப்போ வந்து என்னென்னா, மேற்கொண்டு காலதாமதம் ஆகாமல் இந்த சர்வீஸ் ரோடு இந்த பிரச்சனையை வந்து நிறைவேறுங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்குண்டான பதில் தான் பதில்கள் தான் மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கிறார் அவர்.
இந்த அரியமங்கலம் குப்பை கிடங்கு இருக்கிறதுக்கு நாளுக்கு நாள் டன் கணக்கில் குப்பை அதிகமாகிட்டு தான் இருக்குது. அங்கே வந்து மாடு ஆடு இறைச்சி கழிவுகளை கொட்டுறதுனால துர்நாற்றம் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை மக்கள் தவிச்சு வராங்க. ஆனால் அதிகாரிகளும் கவுன்சிலும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலன்னு குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை, சென்ற டீஷா மீட்டிங்கில் வந்து அவர் மாநகராட்சி ஆணையர் கமிஷனர்கிட்ட நான் இது குறித்த கேள்வியை நான் கேட்டிருந்தேன். பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இப்போ இருக்குது. அது இன்றைக்கி முன்னாடியோட இப்போ குடியிருப்பு நிறைய கூடிருச்சு. இதில் வந்து சுகாதார பிரச்சனையும் சரி, சுற்றுச்சூழல் பிரச்சனையாக இருக்குது, ஜனங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. இந்த அரியமங்கலம் குப்பை கிடங்கு பிரச்சனை இது வந்து நிறைவு பெறணும் அப்படின்னு சொல்லும்போது மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார், மாநகராட்சி ஆணையர் என்ன சொன்னார்னா, அதுக்குண்டான அந்த பயோமைனிங் சொல்கிறாங்க இல்லையா, சயின்டிஃபிக் முறையில் வந்து அந்த வந்த குப்பைகளை வந்து எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது அது அந்த பணிகள் நடந்துகிட்ருக்கு. அது வந்து அவருடைய அன்னைக்கு பதில் சொல்லியிருந்தார். அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருந்தேன், அரியமங்கலத்துக்கு உண்டான பிரச்சனை, இந்த குப்பை கிடங்கு பிரச்சனை பற்றி பேசியிருந்தேன். அதுக்கு ஒரு குறிப்பு ஒரு காலக்கெடு வச்சிருக்கிறார் மாநகராட்சி ஆணையர், காலக்கெடு வச்சிருக்கிறாரு. அதன்படி நாங்கள் செயல்பட்டு இருக்குங்கிறதா சொன்னார் அவர்.
இல்லை சார், அந்த இறைச்சி கழிவுல கொட்டோம்னா பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, ஒரு 100 மீட்டர்லேயே. அந்த ஸ்கூலெல்லாம் அந்த ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் பாடம் நடத்துகிற சூழ்நிலை இருக்குது.
சரிங்க.
3-4 மாணவிகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுது.
என்னென்னா நீங்கள் அந்த அரியமங்கலம் குப்பை கிடங்கு பற்றி நீங்கள் அந்த பள்ளி மாத்திரம் கிடையாது, நிறைய குடியிருப்பு சங்கங்களும் அதை வந்து அதுக்குண்டான புகார்களை கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த டிசிஎம் மீட்டிங்கில் அந்த கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன், மாநகராட்சி ஆணையர்கிட்ட கேட்டிருந்தேன். அவரும் அதுக்குண்டான பதில் நாங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிடுவோம். மாநகராட்சி ஆணையர் இப்போ தான் வந்திருக்கிறார், அவர் இப்போ வந்திருக்கிறாரு, நல்லா திறம்பட செயல்பட்டு இருக்கிறாரு. அவர் இதோடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு, இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு மேக்ஸிமம் நாங்கள் அப்புறம் எனக்கு ஒரு காலக்கெடு கொடுத்துருக்கிறார் அவர். இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கு, இத்தனை இதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நாங்கள் இத்தனை நாட்குள்ளே முடிச்சிருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ எனக்கு அந்த ஞாபகம் இல்லை. அப்போ அன்றைக்கி அந்த டிசிஎம் மீட்டிங் முடிஞ்ச பிறகு நான் அதை சொல்லியிருந்தேன், நான் பதில் சொல்லியிருந்தேன். நான்
சார், இப்போ செங்கோட்டையன் தவெகவில் இணைஞ்சிருக்காரு. இது திமுக பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா தேர்தலில்?
இல்லைங்க, அண்ணன் செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி. அவர் இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்திலேருந்து அவர் தாவைக்காங்கிற ஒரு இயக்கத்துக்கு போயிருக்கிறார். இதனால் திமுகவுக்கு எப்படி நம்ம பலவீனம் பலம் நம்ம சொல்ல முடியும்? திமுகங்கிற அது ஒரு மிகப்பெரிய இயக்கம், அது அவங்களோட செயல்பாடுகள், இன்னைக்கு தமிழக அரசோட செயல்பாடுகள், மாண்பு முதலமைச்சருடைய செயல்பாடுகள் வச்சு இன்னைக்கு அவங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, நம்பிக்கையோடு இருக்கிற மறுபடியும் இங்கே இந்த திராவிட மாடல் அரசு தான் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஏன் அண்ணன் செங்கோட்டையன் போய் நீங்கள் போய் அவர் போய் தாவாக்களை சேர்ந்ததுனால இது பாதிப்புங்கிற நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் என்னதான் அண்ணன் செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த ஒரு பழுத்த அரசியல்வாதியாக இருந்தாலுமே அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி தாவேக்களை சேரும்போது அங்கே செயல்படக்கூடிய, சிறப்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலைங்க இருக்கணும். தவெக தலைமை அவருக்குண்டான வாய்ப்புல வந்து அவர் செங்கோட்டையன் இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதே வேளையில் அண்ணன் செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்ததுனால திமுகவுக்கு வந்து ஒரு பின்னாடி நம்ம எப்படி சொல்ல முடியாது. திமுகங்கிறது அவங்களோட அந்த இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, அரசு செயல்பட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையின்படி அவங்க ஜனங்கிட்ட போக போகிறாங்க. இதில் ஜனங்கிறது அவங்க இறுதி அவங்க எஜமானர்னு சொல்ல முடியும், அவங்க தான் முடிவெடுக்க போகிறாங்க.
இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் இப்போ பெரிய அண்ணா எம்ஜிஆர் படம் போட்டு அவர் தவெக போர்டு வச்சுருக்காரு செங்கோட்டையன். அது
நான் வரையறுக்கிறேன். நான் நம்ம அண்ணன் செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் என்னதான் இருந்தாலும் ஒரு திராவிட இயக்கத்திலேருந்து இருந்தவர், இத்தனை வருஷம் பயணிச்சிருக்கிறாரு. அவர் இந்த செயல்பாடு, நீங்கள் பெரியார் அண்ணா அவர் கொண்டாடுறாரு, அவர் பெரியார் அண்ணாவோட கொள்கைகளை கொண்டாடும் போது அதை வந்து அவர் சொல்லும் பொழுது தாவேக்கால இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு போகும்போது அது நல்ல விஷயமா தான் பார்க்குறேன் நான். இன்றைக்கி திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், எல்லா அனைத்து திராவிட இயக்கங்களும் எதுக்கு பெரியார் அண்ணா வச்சு தான் வந்திருக்கிறாங்க. பெரியார் அண்ணா இல்லாமல் இன்றைக்கி தமிழ்நாடு கிடையாது. இன்றைக்கி இந்தியாவில் ஒரு முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதுக்கு பெரியார் அண்ணா தான் காரணம். அதை அவர் அண்ணன் செங்கோட்டை சொல்கிறார், அது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன் நான்.
இணையறதுக்கே காரணம் பின்னாடி பாஜக வந்து செயல்படுது அப்படின்னு சில கருத்து.
நீங்கள் இதில் வந்து ஒரு சூட்சமம் இருக்குது, நான் மறுக்கல. நான் என்னைக்கு புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா மறைஞ்சாங்களோ அதுக்கப்புறம் அதிமுக பலவீனப்படுத்தணும், அதிமுக பிளவுபடுத்தணும், திமுகவுக்கு மாற்றா வந்து அதிமுக இருக்கக்கூடாது, பாஜக இருக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். நீங்கள் இப்போ அதிமுகவிலே பல தலைவர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க. இப்போ அண்ணா செங்கோட்டையை வெளியே வந்திருக்கிறாரு. அது அவங்க பாஜக பொறுத்தவரைக்கும் இருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கே தான் இத்தனை வருஷம் இருந்திருக்கு. இப்போ அது டிஎம்கேக்கு மாற்றா நாம ஏன் வரக்கூடாதுங்கிறத பாஜகவுடைய ஒரு இதாக கூட இருக்கலாம், மறுக்கிறது இருக்கலாம். அதுக்கான செஞ்சிருப்பாங்க சொல்ல முடியாது, இருக்கலாம்.
இப்போ மழைக்காலமாக இருக்குது. இப்போ வாய்க்கால்லாம் தூர் வாரல. கிட்டத்தட்ட வந்து மழை நீரால் வந்து 3 லட்சம் ஏக்கர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஏக்கருக்கு 25,000 நஷ்டஈடு கொடுக்குன்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்காரு.
நீங்கள் விவசாயிகளுடைய ஒரு அவங்களுடைய கோரிக்கையை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒரு பாதிப்பு நிவாரணம் கேட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் அதை பரிசீலிக்கும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது இன்னும் நான் சொல்கிறேன், நான் இன்றைக்கி ஆரஞ்சு அலர்ட் வந்திருக்கு நமக்கு. இன்றைக்கி இந்த புதிய ஒரு புயல் உருவாயிருக்கு. ஒரு ஆரஞ்சு அலர்ட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் திருச்சி மாவட்டத்துக்கும் வந்திருக்கு. அன்றைக்கி நான் உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போது மாவட்ட ஆட்சியர் உடனே பதறி அடிச்சுட்டு உடனே அதுக்குண்டான அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதுக்குண்டான எச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் நீங்கள் மாவட்ட இருக்கிற அதிகாரிகள்லாம் செயல்படுன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ என்னன்னா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு SIR உடைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. காலையிலேருந்து எனக்கு மாலை 5-6 மணி வரைக்கும் SIR வேலையில் அதிகாரி ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 6 மணிலேருந்து நீங்கள் 10 மணி வரைக்கும் அந்த 6 மணி வரைக்கும் அவங்க அலுவலக வேலை, 6 மணிக்கு அப்புறம் வந்து இரவு 10 மணி வரைக்கும் SIR வேலையில் ஈடுபடுறாங்க. இவங்க மாவட்ட ஆட்சியர் போன்ற ஆட்கள் நேரத்தில் அவர் படுக்கும்போது 1 மணிக்கு அதிகாலை 1 மணி 2 மணிக்கு இப்போ தூங்க போயிருக்கிறாரு. இப்போது இந்த நேரத்தில் இங்கே இன்னைக்கு வந்து உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை, இது ஒரு புயல் சின்ன உருவாயிருக்கு. இதுதான் நான் அவனுடைய கடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள்கிட்ட எல்லாரும் சொல்லியது. SIR நாங்கள் எதுக்கலை, SIR எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, எப்படி அதை அமுல்படுத்துகிறாங்க, அதுதான் என்னுடைய பிரச்சனையே தான். நீங்கள் இப்போ இருக்கிற இன்னைக்கு வடகிழக்கு அந்த பருவமழை இந்த பிரச்சனையை பார்ப்பாங்களா, இப்போ புயல் சின்ன உருவாயிருக்கு இது பார்ப்பாங்களா, இல்லை SIR நடவடிக்கைகளை இது பண்ணுவாங்களா? அதுவும் காலக்கெடு இருக்குது. இத்தனை டிசம்பர் 4க்குள்ளே நீங்கள் வந்து அந்த SIR forms எல்லாம் ஃபுல்லாக சப்மிட் பண்ணி ஆகணும். இந்த ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 70 விழுக்காடு முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாடோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 60 விழுக்காடு, திருச்சியை பொறுத்த வரைக்கும் 70 விழுக்காடு இந்த ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் ஏன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலைகள் இருக்குது. அதிகாரிகள், நீங்கள் அரசு அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வருவாய்த்துறையாக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், அங்கன்வாடி ஊழியராக இருக்கட்டும், அத்தனை பேரும் இன்றைக்கி பயங்கர சிரமத்துக்குள்ளே இருக்கிறாங்க. இப்போ இந்த புயல் சின்னம் உருவாயிருக்கு, இதுக்குண்டான எச்சரிக்கைகள், இதுக்குண்டான வேலைகள், இதில் SIR வேலையும் பார்க்கணும், அந்த வேலையும் பார்க்கணும். அதனால் என்ன இந்த நேரத்தில் இது கொண்டு வந்திருக்காங்க SIR, அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ஃபார்ம்ஸ்லாம் கொடுக்கணுங்கிறது முடியாத வேலை. இதில் என்னென்னா SIR நோக்கம் தகுதியான வாக்காளர்களை சேர்க்கிறதும் தகுதி இல்லாத வாக்காளர்களை அதுலேருந்து வெளியேற்றுறதுக்கு உண்டான அந்த நோக்கம் நிறைவேறுமாங்கிறது அதில் சந்தேகம்.
ஆரஞ்சு அலர்ட்டு வடகிழக்கு பருவமழை இப்போ திருச்சி மாவட்டத்தில் என்ன மாதிரிலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை?
அவங்க முக்கியமாக அந்த கால்வாயில் பொறுத்த வரைக்கும் கால்வாயில் இருந்த அடப்புகள் இருக்கக்கூடாது. சில இடங்களில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே போன மழையில கொஞ்சம் டேமேஜஸ் இருந்திருக்கு, அதை நிவர்த்தி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சில இடங்களில் வந்து வெள்ளம் வந்து ஒரு ஒரு அங்கங்கே கொஞ்சம் தண்ணீர் தேங்கி இருக்குது. அந்த பகுதியில் மீண்டும் இது மாதிரி உருவாகிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க
இந்த உய்யக்கொண்டான் கால்வாயில தொடர்ந்து கழிவு நீர் கலக்கப்படுதுன்னு சொல்லி விவசாய தரப்புல ஒரு பெரிய குற்றச்சாட்டாகவே இருக்குது. அங்கே ஆகாயத்தாமரை அதிகமாக படர்ந்துருக்கு. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படி இருக்கும்?
நீங்கள் ஆகாய தாமரை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே சாக்கடை தண்ணி இருக்குன்னு அர்த்தம். வேற நீங்கள் அந்த தண்ணி சுத்தமாக இருக்குன்னு பார்க்க ஆகாய தாமரை எங்கே இருக்கோ அப்போ அங்கே சாக்கடை உள்ளே வந்துச்சுன்னு அர்த்தம். நீங்களே அதை நான் ஒத்துக்கிறேன். நான் எங்கள் பல இடங்களில் வந்து நீங்கள் உய்யங்கொண்ட கால்வாயில் இது இருக்குது. நம்மளுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே நான் வந்து பல இடங்களில் சொல்லியிருந்தேன். நான் இது வந்து உய்யங்கொண்டா கால்வாய்ங்கிறது ஒரு திருச்சியுடைய அடையாளம். ஒரு காலத்தில் வந்து அங்கே குளிச்சிருக்கிறாங்க, அந்த தண்ணியை குடிச்சிருக்கிறாங்க. நம்ம பயன்படுத்தலை. அப்போ நான் இந்த பிரச்சனை நான் வெற்றி பெற்ற பிறகு இந்த உய்யங்கொண்ட கால்வாய் பிரச்சனை எடுக்கும்போது அப்போ எனக்கு இங்கே கள நிலவரம் தெரியாது. அப்போ என்கிட்ட இந்த நான் இங்கே இருக்கிற அதிகாரிகள் பேசும்போது, சார் இங்கே நம்ம முதல்ல வந்து இங்கே பாதாள சாக்கடை வேலைகள் நடந்துகிட்ருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 4 ஃபேஸாக நடந்துகிட்ருக்கு. அந்த வேலையை முடிக்காமல் நம்ம இந்த நீங்கள் உயங்கொண்ட கால்வாயில நீங்கள் சாக்கடை கலக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது சார். ஏன்னா இப்போ நம்ம அதை அப்ரப்டாக என்னென்னா ஒரு பிளானிங் இல்லாமல் இன்றைக்கி பல இடங்களில் ஜனங்களே வீடுகளை கட்டியிருக்கிறாங்க, பல குடியிருப்புகள் வந்திருக்கு. அப்போ அங்கே இருக்கிற சாக்கடை எல்லாம் கொண்டு போய் இங்கே தான் கலக்கிறாங்க. இப்போ நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணீங்கன்னா அந்த சாக்கடை எங்கே போகும்னு கேட்குறாங்க. பெரிய லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். ஜனங்க இதில் வந்து இதை எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அது பெரிய பிரச்சனையாகும். நீங்கள் இந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் முடிக்கிறதுக்கு உண்டான இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள் சார். நீங்கள் அதிகாரிகளோட அழுத்தம் தெரிவிங்க, செய்யுங்க. அது ஒரு முழுமை பெற்றாதான் இந்த இது நீங்கள் அந்த வந்து நீங்கள் அடுத்து வந்து உய்யங்கொண்ட கால்வாயை நீங்கள் சுத்தப்படுத்துறது செய்கிறது சாக்கடை உள்ளே போகிறது பேச முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான் கடந்த எல்லா ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் ஒரு டீஷா நான் கண்டக்ட் பண்ண அந்த டீஷா மீட்டிங்கில் மாநகராட்சி ஆணையர், நம்முடைய கலெக்டர், அவ எல்லாருக்கிட்டையும் அதோடைய நான் ப்ரோக்ரஸ் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஃபேஸ் 2 சில இடங்களில் சின்ன சின்ன இடங்கள் சில விடுபட்டு இருக்கு, அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேஸ் 3 ஃபேஸ் 4 ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. அதுவும் அந்த காலக்கெடுப்படி ஒவ்வொரு மீட்டிங்லையும் அது ஸ்டேஜ் வைஸ் ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கா. நம்ம இனியும் வந்து காலம் தாழ்த்தக்கூடாது. ஏன்னா இந்த பாதாள சாக்கடை பணியினால பல பிரச்சனை. நீங்கள் உய்யகொண்ட காலையும் ஒன்று சொல்கிறேன் நான், அதுக்கு சாக்கடை நீர் அதை எப்போ கலக்காதுன்னா இந்த ட்ரைனேஜ் வேலை முடியணும். அது இல்லாமல் பல இடங்களில் சாலை பிரச்சனை இருக்குது. இந்த உய்யங்கொண்ட இந்த பாதாள சாக்கடை தோன்றதுனால பல இடங்களில் வந்து சாலைகள் வந்து இன்றைக்கி அது வந்து ஒரு பழுதடைந்து போயிருக்கு. அந்த வேலையை நம்ம முடிக்க வேண்டியது இருக்குது. சில இடங்கள் பல்வேறு பிரச்சனைக்கு ஒரு மூலக்காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பாதாள சாக்கடை பணி. அது சீக்கிரம் நீங்கள் நிறைவேற்றுங்கிறதா என்னுடைய நான் மாவட்ட ஆட்சியருக்கும் சரி மாநகராட்சி ஆணையருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இல்லை சார், இப்போ திருச்சியில் பல்வேறு இடங்களில் புதிய தார் சாலை போட்டாலும் தரமற்றா போடப்படுது. அது யாருமே அதிகாரிகள் ஆய்வு பண்ணுறது இல்லை. போட்ட ஒரு வாரத்துலேயே திருப்பி அந்த இடத்துல குண்டு குழியுமாயிடுது, திருப்பி பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க. இது முறையாக முறைப்படுத்தணும்.
நீங்கள் ஒன்று பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு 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 கான்ட்ராக்டர் ஒருத்தர் செயல்படுத்துகிறார், ரோடு கான்ட்ராக்டர் இதாக இருக்கட்டும், இத்தனை ஒரு ரோடுனா குறிப்பிட்ட இத்தனை வருஷத்துனாச்சும் அது இருக்கணுங்கிறதுக்கு. அப்படி அது வரலன்னா அவங்க தண்டிக்கப்படலாம், அவங்க பெனால்ட்டிஸ் போடலாம். இது நீங்கள் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனும் போடலாம். நீங்கள் இது எடுத்து யார் இந்த இதை எடுத்திருக்காங்க, வேலையை எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தனா நீங்கள் நீதிமன்றத்தை நீங்கள் நடலாம். நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் நபர், நீங்கள் குறிப்பிட்ட ஏரியாவில் அது சரியாக பண்ணலையா, அங்கே இருக்கிற ஜனங்களே ஒரு PIL public interest litigation போட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிகாரிகளும் சரி, இங்கே இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதை அவங்க செய்யலாம். இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஓப்பனாக பேசுகிறேன் நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டீங்களே, அதை நான் பார்க்க முடியாது. பட் நான் ஒரு இது சொல்கிறேன், இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் ஒரு ஜனங்க உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த இடத்துல சாலை போட்டோம், இங்கே வந்து இப்போ தான் போட்டாங்க, சரியாக பண்ணலைன்னு. சரியாக பண்ணலையா, ஒரு வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் அந்த சாலை வந்து ஒரு பழுதடைஞ்சிருந்தா முடியலையா, நீங்கள் அங்கே இருக்கிற ஜனங்களை வச்சு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுங்க, கோர்ட்டில் போடுங்க. போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் கேள்விகள் வரும். எதனால இப்போ போட்ட ரோடு எப்படி அது சரியாக, எதனால சில சொன்ன அந்த திட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டது போட்டிருக்காங்களா, ரூல்ஸ் படி அவங்க போட்டிருக்காங்களா, அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா, அப்படி போடலாம். கண்டிப்பாக நீதிமன்றம் அந்த துறை சார்ந்த அந்த அதிகாரிகளுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, பல நேரங்களில் எடுத்திருக்கிறாங்க. அதான் நம்ம போக முடியும்.
ஆனால் Sengottaiyan வந்து
சரி, இந்த ஏடிசி டவர் வந்து என்னன்னா, அவங்க வந்து முதல்ல வந்து ஒரு ஹைட்டுக்கு வந்து டிசைன் பண்ணிட்டாங்க அவங்க. அது நான் இன்ஃபேக்ட் போன ஏர்போர்ட் மீட்டிங், அட்வைசரி மீட்டிங்கில் நான் பேசியிருந்தேன். நான் நீங்கள் விரிவு இப்போ இந்த ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் உங்களுக்கு தெரியும், பணிகள் நடந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காமல் ஒரு பிளானிங் இல்லாமல் நீங்கள் பாட்டில் ஒரு பண்ணிட்டீங்க. இப்போ காலதாமதம் ஆயிருக்கு, இத்தனை மாதங்கள் டிலே, ப்ளஸ் பொருளாதார நஷ்டம். அப்படி பேசும்போது இல்லை அதை டிசைனில் இது அதனால வந்து இப்போ ஒன்றும் காலதாமதம் ஆகாது, நாங்கள் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஆசிட்டிஸ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் மற்ற ஒர்க்கெல்லாம் நாங்கள் நடந்து சைன் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த 2-3 மாதத்தில் நாங்கள் அந்த ஒர்க்கை நாங்கள் முடிச்சிருவோம். ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்டட் டைமுக்குள்ளே அதை பண்ணி முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு இப்போ கூடுதல் உயரத்தோட அதை வந்து டிசைன் பண்ணி வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பிரச்சனை கிடையாது. அது
லாஸ்ட்டாக இப்போ
சார், இந்த மேகதாது அணை சம்மந்தமாக இப்போ ஆலோசனை நடக்குது 4ஆம் தேதி. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மேகதாது அணை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. நீங்கள் கீழே இருக்கிற நீங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களோட ஒப்புதல் இல்லாமல் அவங்க பண்ண முடியாது. தமிழ்நாடு பாதிக்கக்கூடிய மாதிரி அவங்க பண்ண முடியாது. கர்நாடகா வந்து அவங்க இது பண்ணியிருக்கலாம், அவங்க அசம்பிளியில் ஒரு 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 தீர்மானம் நிறைவேற்றிருக்கலாம், அதுக்குண்டான டிபிஆர் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வேணால் அவங்க இது பண்ணியிருக்கலாம். ஸோ அதெல்லாம் பண்ணாலுமே நீங்கள் வந்து இது வந்து நமக்கு நீதிமன்றம், குறிப்பாக உச்சநீதிமன்றம் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். கண்டிப்பாக தமிழ்நாடு அப்படி அவங்க மேகதாது அணி அவங்க ஏதாவது கட்டினாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்புன்னு நீங்கள் கிட்டத்தட்ட 8 10 மாவட்டங்களாச்சும் இதாகும். குடிநீர் முதற்கொண்டு பிரச்சனையே வரும். அதனால இந்த பிரச்சனையை உணர்ந்து தான் நம்முடைய தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அனைத்து கட்சிகளும் இதுக்கு வந்து இதில் வந்து ஒன்றுபட்டு தமிழ்நாடு நலனுக்காண்டு போராடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி கர்நாடக அரசு செயல்பட முடியாது. நீங்கள் பக்கத்தில் நீங்கள் உடனே அடுத்த கேள்வி வரும், காங்கிரஸ் தானே, காங்கிரஸ் உங்கள் கூட்டணியில் இருக்கிறாங்களே, அப்போ நீங்களே வந்து கூட்டணியில் இருக்க ஒரு கட்சி இயக்கத்துக்கே சொல்லலாம். நீங்கள் அங்கே இருக்கிற காங்கிரஸ் இயக்கம் பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற மக்களும் அங்கே இருக்கிற விவசாயிகளோட இதை வச்சு அவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம நாடுங்கிறது வந்து பல்வேறு மாநிலங்களை கொண்ட நாடு. நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்காண்டி நீங்கள் இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சா நாடு ஒற்றுமையாக இருக்க முடியாது. இது நம்ம நீதிமன்றம் மூலியமாக நம்ம தீர்வு நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக தமிழக அரசு இதுக்கு உண்டான முயற்சியில் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதில் அவங்க கர்நாடக அரசு பொறுத்தவரைக்கும் மேகதாது அணையை கட்ட முடியாதுங்கிற என்னுடையது கண்டிப்பாக வராது உங்களுக்கு.
Sengottaiyan வந்து தவெக இணையறப்ப ஜெயலலிதா படம் போட்டு இணைஞ்சிருக்காரு. ரெண்டாவது ப்ரெஸ் மீட்டில் கூட அந்த கட்சி கொடியை தவெக கொடியை கூட எடுத்துகிட்டு வந்து செய்தியாளர் சந்திச்சு, இதை எப்படி பார்க்குறீங்க?
இது நீங்கள் அண்ணன் செங்கோட்டையன்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன் ஜெயலலிதா அம்மையாருடைய படம் வச்சிருக்கிறார், இதெல்லாம் யார் கேட்கணும்னா அந்த தவெகவுடைய இயக்கத்துடைய தலைமை கேட்கணும். நீங்கள் எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துட்டீங்க, எதுக்கு நீங்கள் அந்த அம்மா படத்தை வச்சிருக்கிறீங்கிறது அவங்க கேள்வி கேட்கணும், அதுக்குண்டான பதில் சொல்லணும். இது நானோ பிற இயக்கத்தில் இருக்கவங்களும் சொல்ல முடியாது. இது அவருடைய விருப்பம்.
இது உங்கள் கருத்து என்ன?
நான் எப்படி சொல்ல முடியும்? அவர் எந்த நோக்கத்துக்காண்டி அம்மையார் படத்தை வச்சிருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியாது. இது நீங்கள் அவங்க தவெகவுடைய இயக்க தலைமை கேட்கலாம். ஏங்க நீங்கள் எங்கள் இயக்கத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறீங்க, பழைய கட்சி பழைய கட்சியோட அடையாளங்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்கிறத கேள்வி அவங்க கேட்கணும். அவங்க
ஓகேண்ணா,
சார், இப்போ மத்திய அரசு வந்து எந்த நிதியும் கொடுக்கலன்னு சொல்லி முதல்வர் தொடர்ந்து பிரதமர் கடிதம் எழுதிட்டு இருக்காரு. இதை குறித்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி அவர்கள் இங்கே தமிழ்நாட்டு வரும்போது நேராக சந்திச்சு மனு கொடுத்துருக்கலாம், கோரிக்கை வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கல, ஏன் சந்திக்கலன்னு கேள்வி எழுப்புறாரு.
நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் பல்வேறு தருணங்களில் டெல்லிக்கு போயிருக்கிறார். டெல்லிக்கு போய் தமிழ்நாட்டுக்குண்டான நிதி வரணும், தமிழ்நாட்டுக்குண்டான திட்டங்கள் கிடைக்கணும்னு நீங்களே பத்திரிகை நீங்களே பார்த்துருப்பீங்க. அவர் போய் மனு கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறோம். கடந்த காலங்கள் இந்த மாதிரி பேரிடர்கள் நடக்கும்போது நம்ம தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை வந்து அவங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றம் நானே பேசியிருக்கேன், நான் பேசியிருக்கேன், கண்டித்து நான் பேசியிருக்கிறேன். ஆனால் வந்து இவர் ஒவ்வொரு தடவையும் மோடி இங்கே ஒரு பிரதமர் இங்கே வரும்போது அவர் இப்போ நம்முடைய முதலமைச்சர் போய் நேரடியாக போய் கொடுக்கணுங்கிறது கிடையாது. அதெல்லாம் அவசியமே கிடையாது. நேரடியாகவே சந்தித்து கொடுத்துருக்கிறாரு, கடந்த காலம் கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி மனுக்கள் கொடுக்கும்போது, அந்த கோரிக்கைகள் கொடுக்கும்போது ஒன்றிய அரசு நிறைவேற்றுங்கிறது நம்முடைய முதலமைச்சருடைய குற்றச்சாட்டு. அதில் எந்த வித இதுவும் கிடையாது. சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முன்னாள் IPS officer, ஒரு படித்தவர், அவர் கண்டிப்பாக தெரியும். அவர் ஒரு அரசியலுக்காண்டி நீங்கள் கேட்ட கேள்விக்காண்டி அப்படி ஒரு பதில் சொல்லியிருப்பார்.
ஓகேண்ணா.
திருச்சிக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வரதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க?
கண்டிப்பாக இருக்குது. நம்ம என்னன்னா நம்ம இப்போ பல இந்த சமீபத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாச்சு, உங்களுக்கே தெரியும். மதுரைக்கும் நம்மளுடைய கோவைக்கும் பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய மெட்ரோ ரயில் திட்டம் வந்து மறுக்கப்பட்டது. அப்போ நான் இப்போ பத்திரிகைகளை சந்திப்பும் போது நம்ம மதுரை கோவை மாத்திரம் கிடையாது, திருச்சிக்கும் மெட்ரோ ரயில் தேவை. இன்றைக்கி தமிழ்நாடுடைய மையப்பகுதியில் இருக்குது திருச்சி, தமிழ்நாடுடைய மூன்றாவது பெரிய நகரம், வளரும் நகரம். இங்கே பொறுத்த வரைக்கும் ஏன்னா நீங்கள் அவங்க சொல்கிறாங்க ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் வரணும்னா அந்த 2017 அந்த மெட்ரோ ரயிலுடைய பாலிசி திட்டம் இதுபடி குறைந்தது பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர் ஜனத்தொகை மதுரையிலையும் அந்த ஜனத்தொகை இருக்குது, கோவையிலையும் இருக்குது, திருச்சியிலையும் நான் இருக்குன்னு சொல்கிறேன் நான். அதனால் நீங்கள் மதுரைக்கும் கோவைக்கும் திருச்சிக்கும் நீங்கள் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக தேவைப்படும். நாங்கள் நம்மளுடைய தமிழ்நாடு நம்முடைய நிதியமைச்சர் நம்ம அண்ணன் தங்கம் தென்னரசு பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை ரெண்டு நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க, திருச்சி அதில் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் நான் பேசியிருந்தேன் அவர்கிட்ட. ஆனால் அதுக்கு முறையான நான் வந்து ஒரு பரிந்துரையை நான் கொடுக்க போகிறேன். நான் கண்டிப்பாக வந்து திருச்சிக்கு வரணும். கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் எவ்வளோ தேவையோ அதே அது இந்த தேவைக்கு திருச்சிக்கு இருக்குது. ஆனால் திருச்சிக்கு வந்து இது மறுக்கப்படக்கூடாது. நம்ம மாநில அரசு அவங்க ஒன்றிய அரசு கேட்கணும், ஒன்றிய அரசுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்குது.